அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நாளை மறுநாள் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், முழுமையான விவரங்கள்.
முதலமைச்சரும் திமுக தலைவருமான முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள் கூட்டம் நாளை மறுநாள், அதாவது 7ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் என திமுகவுடைய தலைமை அறிவித்திருக்கிறது. குறிப்பாக திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக உறுப்பினர் சேர்க்கை தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு பல்வேறு வகையில திமுக தயாராகி வரக்கூடிய நிலையில அண்மையில ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்திலும் இதை முதலமைச்சர் வலியுறுத்தியிருந்தார். இந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது மிக தீவிரமாக செயல்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தியிருந்த நிலையில வரக்கூடிய இந்த 7ஆம் தேதி நடைபெறக்கூடிய காணொலி காட்சி வாயிலாக நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திலும் உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்பாக இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தொகுதி பார்வையாளர்கள் என அனைவரும் இந்த கூட்டம் என்பது காணொலி காட்சி வாயிலாக நடைபெற இருக்கிறது. சிவரஞ்சன்,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.